வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் இன்று நம்ம பேச போகிறது ஒரு புது அத்தியாயம், நேர மேலாண்மை, Time Management. இதில் ஒரு 7 எபிசோடு இருக்குது. ஸோ முதல் இதை நேர மேலாண்மையிலையும் நேர நிர்வாகம், ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற பற்றி பேச போகிறோம். இந்த காலத்தில் மக்களுடைய தலையாய பிரச்சனையே சினிமா, தொலைக்காட்சி தொடர், கைபேசி, இந்த மோகம் எல்லாமே இளைஞர்களை மூழ்கடிக்க வச்சிருக்கு. எப்படி டைமை எடுக்கிறதுன்னு தெரியாமல் திணறாங்க, திக்குமுக்காடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு நாளை கழிக்கணும் அப்படிங்கிற விவரம் எந்த பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ இல்லை. இப்போ ஒரு நாள் அப்படின்னா அந்த நாளை ஒரு 3 பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒரு கல்லூரியை படித்தாலும் சரி, அல்லது ஒரு பள்ளியில் படித்தாலும் சரி, கல்லூரிக்கோ பள்ளிக்கோ போகும் டைம், அதே கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் படித்தாலும் கோச்சிங் இன்ஸ்டியூட் போகும் டைம். இன்னொன்று, கண்டிப்பாக எத்தனை மணி நேரம் தூங்க வேண்டும் என்று ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம், தூங்கும் நேரம். அதற்கப்புறமா உங்களுக்கு சுயமாக சில சில வேலைகள் செய்யக்கூடியதுக்கு ஒரு டைம். 3ஆக பிரிச்சிட்டோம். இப்போ இந்த 3ல் கல்லூரிக்கு போகிற டைம், பள்ளிக்கு போகிற டைம் தாண்டி நீங்கள் எவ்வளவு நேரம் எக்ஸ்ட்ரா படிக்க முடியும், கோச்சிங் இன்ஸ்டியூட் போயிட்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ நேரம் நீங்கள் படிக்க முடியும், அதே மாதிரி எவ்வளோ நேரம் தூங்குறீங்க, இந்த மூணையும் எப்படி சரி செய்கிறது, எப்படி நடத்திக்கிறது அப்படிங்கிறதான் பெரிய ஒரு இஷ்யூ. அதாவது இன்னும் ஒரு குரூப் இருக்குது, சின்ன சின்ன வேலையில் சேர்ந்துருப்பாங்க. சின்ன வேலை அப்படிங்கிற ஒரு கிளரிக்கல் வேலையாக இருக்கலாம், ஒரு ப்ரைவேட்டில் சின்ன வேலையாக இருக்கலாம். அந்த வேலையில் இருந்துக்கிட்டே எப்படி நாங்கள் படிக்கிறது, பல பேர் என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, பெரிய வேலையில் இருப்பாங்க. பெரிய வேலைன்னு சொல்றது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் உள்ள வேலையாக இருக்கலாம். அதை தாண்டி சிவில் சர்வீஸ் மாதிரி நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு Time Management கண்டிப்பாக வேணும். எப்படி Time Management? சரி, இப்போ பள்ளியிலும் கல்லூரியிலும் படிப்பவர்கள் கண்டிப்பாக 8 மணி நேரத்தை ஒதுக்கி விடுங்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போவதற்கு. 8 மணி நேரம் தூக்கத்திற்கு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். மீதி 8 மணி நேரம், 8 மணி நேரத்தில் 2 மணி நேரம் உங்களுடைய சுய தேவை, அதாவது சாப்பிட்றது, ட்ரெஸ் பண்ணுறது, குளிக்கிறது, சில பொழுதுபோக்கு சின்ன சின்ன விஷயம் பார்க்குறதுக்கு. மீதி 6 மணி நேரம் கண்டிப்பாக உங்கள் படிப்புக்காக நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும் எல்லா நாளும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் கல்லூரி காலங்கள்லையும் கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு தேர்வு எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணினீங்கன்னா, உங்கள் கல்லூரியில் நடக்கக்கூடிய பாடம் தவிர தினமும் 2 அல்லது 3 மணி நேரம் முக்கியமாக தேர்வு அல்லாத நேரத்தில், அதாவது உங்களுக்கு யூனிவர்சிட்டி Exam இருக்கும் இல்லையா, அந்த தேர்வு அல்லாத நேரங்களில் 2 அல்லது 3 மணி நேரம் தினமும் போட்டித் தேர்வு பற்றிய பாடங்களை படிப்பது மிக மிக நல்லது. இது உங்களுக்கு ஒரு சிறந்த அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சின்ன சின்ன வேலையில் இருக்கிறவங்க எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணுற டைமை எப்படி ப்ரொடக்டிவாக பயன்படுத்துறது? நான் டூ வீலரில் போவேன் அப்படின்னா டூ வீலரில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் சில பேர் 1 ஹவர் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும், 1 ஹவர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும், அதை மெட்ரோவில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளவு நேரம் இருந்தாலும் அவ்வளவு நேரத்தை பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்? கையில் எவ்வளோ காலமாக நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, படிக்கிற காலத்தில் சின்ன சின்ன நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்க, அது எப்பவும் ரெடிமேடாக கையில் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டீங்க, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, இல்லை ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, ட்ரெயின் எல்லா டைமும் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நின்று உங்களுடைய புத்தகத்தை படித்தா யாரும் கேட்க முடியுமா? செல்ஃபோனை எவ்வளோ பேர் நம்ம நோண்டிக்கிட்டு இருக்கோம், யாராவது கேட்குறாங்களா? அப்போ உங்கள் புத்தகத்தை படிக்க எல்லாரும் கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. நீங்கள் எடுத்த நோட்ஸு, அதே மாதிரி பிரத்யோகமாக சில புத்தகங்கள், அதை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும். அதனால் படிப்பவர்கள், வேலை பார்ப்பவர்களும் பயண நேரத்தை கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். வேலை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக வேலை பார்க்கும் நாட்களில் 2லிருந்து 4 மணி நேரம் படிக்கணும்னு சொல்லியிருக்கோம். விடுமுறை நாட்களில் 8லிருந்து 10 மணி நேரம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். இதை மனசில் வச்சுக்கோங்க. இங்கு உங்களுக்கு நான் இந்த எபிசோடில் முதல்ல சொன்ன மாதிரி சினிமா, தொலைக்காட்சி, கைபேசி இந்த மூன்றும் உங்களை என்ன பாடுபடுத்துகிறது, இவற்றிலிருந்து நீங்கள் எவ்வளவு தூரம் ஒதுங்கி இருந்து உங்களுடைய நேரத்தை இந்த 3 பொழுதுபோக்கு அம்சத்திலிருந்து எடுக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்கள் வெற்றி ரொம்ப பக்கத்தில் வரும். அதனால் ஒவ்வொரு நிமிடமும் முக்கியமானது, ஒவ்வொரு நிமிடமும் தங்கம் போன்றது. அதனை கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி பெறும் வழியை தேடுங்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.